Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா நம்ம மல்லிக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் கூடன்னு பார்த்தா விஜய் கூட. இதெல்லாம் யார் சொல்கிறான்னு பார்த்தா நம்மளோட நாகும் குண்டு பாட்டியும் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மல்லிக்கு சாந்தி முகூர்த்தமா அப்படின்ற விஷயத்த கேட்டு ராஜலட்சுமிக்கு வயிறெல்லாம் எரிஞ்சு புகையா வெளியே போகுது. நம்ம ரஞ்சிதாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியலைங்க. ஹார்ட் அட்டாக் வந்து அவசரத்தில் ஆம்புலன்ஸில் போகிற மாதிரி உக்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்ற அப்படி ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அப்புறம் ஏன்டா உளறேன்னு கேட்குறீங்க, அது ஒன்றும் இல்லைங்க. என்னென்னு பார்த்தா இந்த மாதிரி சீன்லாம் நான் அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டது இல்லைங்க. அதுவும் ஃபஸ்ட் நைட் சீனு. ஸோ அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, டங்கு ஸ்லிப் ஆகுதா இல்லையா? சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்ச வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து செய்ய வேண்டிய முறையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம ராஜலட்சுமி, இவளுக்கு என்ன ஒண்டை வந்த ஒட்டிக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் என்ன முறை செய்யணுமா, அப்படியே போடி உள்ளன்னு சொல்ல, ஒரு பக்கம் நம்மளோட வக்கீலம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு இல்லை முறை முறை தான் முறை தான் செய்யணும், மல்லிக்கு முறை செய்யறது ஒன்றும் புதுசு இல்லை, ஏற்கனவே செஞ்சிருக்காங்க, அதனால அவளுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு விளக்கேற்ற சொல்கிறாங்க. விளக்கேற்றி முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு பால் பழம் கொடுக்குறாங்க. பால் பழம் பாதி விஜய் குடிக்க, பாதி மல்லி குடிக்க, மீதியை நம்ம வெண்பா குடிச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அது ஏன்னு எனக்கும் தெரியல. இன்னொரு பக்கம் வாழைப்பழம் கொடுக்குறாங்க. Venba hate banana, so Venba வாழைப்பழத்தை சாப்பிட்லைங்க. விஜய் ஒரு கடி, மல்லி ஒரு கடி, மறுபடியும் விஜய் ஒரு கடி, மல்லி ஒரு கடி, வாழைப்பழம் காலி ஆயிடுச்சுங்க. தோலை தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யாரான்னு பார்த்தா நம்மளோட நாகுதான், நாகேஸ்வரி. எங்கள் ஊருக்கெல்லாம் பேனர் போட்டு ஒட்டணும்ல, கெத்தா மாசா காட்டணும்ல அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பட் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்காங்க. சிரிக்க சொல்கிறாங்க. விஜய் எப்படி இருக்காங்க, மல்லி ஈ அப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட குண்டுப்பாட்டி, என்ன விஜய் தம்பி இப்படி இருக்கீங்க, கலகலன்னு இருக்கு வேணாமா புது மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, ஒரே இதுங்க மல்லி ஆசைப்பட்ட புருஷனே கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்ல, என்னங்க பண்ணுறது, வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு வட்டம், வட்டத்துக்குள்ளே ஒரு கட்டம்ன்ற மாதிரி போயிட்டுருக்கு இவங்களுக்கு. இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ சொல்ல போகிறேன். பால் சொம்பை கையில் எடுத்துக்கிட்டு நம்ம மல்லி உள்ளே போவாங்கன்னு நினச்சிங்க. ஆனால் அந்த பால் சொம்பை நம்மளோட ரஞ்சிதா இருக்கா பார்த்தீங்களா, அவள் எடுத்து கீழே கொட்டிட்டாங்க. கேட்டால் பூனை தள்ளி விட்டுச்சான். பால் சொம்பை தட்டிட்டா. சரி பழத்தையாவது பார்க்கலான்னு பார்த்தா பழமே இல்லைங்க. ராஜலட்சுமியும் அவளும் உரிச்சு உரிச்சு தின்ட்டாங்க குரங்கு மாதிரி. குரங்கு கூட கம்மியாக தான் சாப்பிடுங்க, குரங்கு தப்பாக சொல்லக்கூடாது. இவங்க அதுக்கு மேலே உரிச்சு சாப்பிட்டு பழம் கழிச்சிங்க. என்ன பண்ணுறதுன்னா வெறுங்கையை வீசிட்டு போகிறாங்க. உள்ளே போனவொடனே விஜய் நம்ம மல்லி கையை பிடிச்சி அப்படி இழுக்க மல்லி லைட்டாக சந்தோஷமாக ஈன்னு பல்ல கட்டு வராங்க. பார்த்தா உருன்னு முறைகிறாங்க. இப்போ எதுக்கு நீ உள்ளே வந்த, நான் என்ன உன்னை ஆசையில் இழுத்தேன்னு நினைக்கிறியா, தேவையில்லாதெல்லாம் பண்ணாத மல்லி, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் வெண்பா, இனிமேல் நீ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இருக்கணும், என் கூட இருந்து எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது, சும்மா இன்னொரு குழந்தை இழந்து நீ என்கிட்ட வராத, எனக்கு ஒரே பொண்ணு வெண்பா தான், நீ தேவையில்லாமல் எதனா பண்ணேனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கும் தெரியாது, ஏது பண்ணுவேன்னு உனக்கும் தெரியாது, ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருன்னு சொல்ல, இதை கேட்டு நம்மளோட மல்லி, உங்கள் சொத்து சோகத்துக்காக யார் ஆசைப்பட்டது, நான் வெண்பாக்காக மட்டும்தான் வந்தேன், இப்போ கூட நானாக வரல, அரவிந்த கல்யாணம் பண்ணிட்டு தான் போயிருப்பேன், என் எல்லாம் எழுத்து கரகம் எல்லாம் என் அன்னிக்காரி பண்ண சதி வேலையில தான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா அரவிந்த கண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு காரில் ஆஹா ஓஹோ பல்லே பல்லேன்னு ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லிட்டு ஹனிமூன் போயிருப்போம். என் வாழ்க்கை பற்றியா இங்கே வந்து மறுபடியும் ஜெயிலில் மாட்டணும்னு தலையில் எழுதியிருக்கு. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. அவன் ஏதாவது சொல்கிறதுக்கு வேக வேகமாக ஓடி வரேன், என்னன்னு கேட்டுக்கோங்க.
மூடிட்டு போங்க.